வணக்கம். பறையன் என்ற சொல்லு இழிவான சொல்லா அப்படின்னு கொஞ்சம் நம்ம பார்ப்போம். பறையன் அப்படின்னா என்ன, அதை பார்க்கணும். பறையன்னா என்ன, அந்த அந்த சொல்லுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா அதுல ரெண்டு வார்த்தை இருக்கு. ஒண்ணு பற, இன்னொன்னு ஐயன். இந்த ரெண்டு வார்த்தையும் சேர்த்தா பறையன். பற அப்படின்னா என்ன அர்த்தம்? சின்னரா போட்டா என்ன அர்த்தம்? பெரியரா போட்டா என்ன அர்த்தம்? சின்னரா போட்டா இந்த பரந்த அப்படின்னு அர்த்தம். பரந்த, பரம் அப்படின்னு அர்த்தம். பெரியாரா போட்டா பரம் அப்படின்னு அர்த்தம். அந்த பெரிய சின்னரா வந்து காய் அப்படின்னு வச்சுக்கிடுவோமே, மாங்காய் அப்படின்னு வச்சுக்கிடுவோமே. பெரியரா வந்து மாம்பழம். பரிணாமம் தான் அது, இது வேற வேற கிடையாது. அப்போ சின்னரா போட்டாக்க பர ஐயன் அப்படின்னு சின்னரா போட்டாக்க பரத்தில் இருக்கக்கூடிய ஐயன். பெரியரா போட்டா பறந்து விரிந்த ஐயன். பரந்த ஃபிளை அப்படிங்கிற அந்த மீனிங் வரும். பரந்த அப்படின்னா சின்னரா போட்டா ஸ்ப்ரெட் அப்படின்னா ஸ்ப்ரெட் எங்க ஆகும்? பூமியில ஆகும். பெரியரா போட்டா விண்ணுல ஆகும். இது ரெண்டுக்கும் இதுதான் வித்தியாசம். பரந்த அப்படின்னா சின்னரா போட்டு பரந்த அப்படின்னா அது வந்து பூமியில ஆன பரவுதல். பெரியரா போட்டாக்க விண்ணில் பரவுதல், பரந்த அப்படின்னு அர்த்தம். இந்த பரந்த அப்படின்னா உலகளாவிய, பரந்து விரிந்த, அண்ட சராச்சரம் அப்படிங்கிற அர்த்தத்துக்காக வேண்டிதான் அந்த பர என்னும் வார்த்தையை நாம சொல்றது. பர ஐயன் அப்படின்னு சொல்லிட்டு சிவனை நாம சொன்னோம். ஆதி மானிடர்கள் ஒளியத்தான் முத முதல்ல வணங்குனாங்க. ஒளி தர்றது யாரு? சூரியனும் சந்திரனும் தான். இந்த சூரியனையும் சந்திரனையும் தான் வந்து முதன் முதலாக வணங்கினார்கள். என்னுடைய குலதெய்வத்தினுடைய அந்த சிம்பலே வந்து சூரிய சந்திரனாகத்தான் இருக்கும். கல்வெட்டும் சூரிய சந்திரன், அதுக்கு முன்னாடி திருச்சூலம் இருக்கும். அதுதான் அந்த சிம்பல் தான் முன்னாடி இருந்தது. மூன்று அப்படிங்கிறது முக்காலத்தையும் குறிக்கக்கூடியது. முக்காலத்திற்குமான இறைவன் யாரு அப்படின்னா அது பறையன், பரத்தில் இருக்கும் ஐயன் சிவன். இப்ப ஐயனார், ஐயப்பன் அப்படின்லாம் நம்ம வணங்குறோம். சுடலை ஆண்டவன் அப்படின்னு வணங்குறோம். சுடலை ஆண்டவன் யாரு? மலை சித்தனாக, மலை அரசனாக வாழ்ந்தவன். அங்க இருந்துதான் அந்த சாமியை வந்து மலையில இருந்துதான் கீழே கொண்டு வராங்க. தாமிரபரணி ஆற்றுப்படுகையில் எல்லா இடத்துலயும் சுடலை ஆண்டவன் இருப்பார். சுடலை ஆண்டவன்னா சுடரலை ஆண்டவன். சுடரலைன்னா என்ன? அந்த விண்ணிலிருந்து சூரிய கதிர்களாக வரும் அந்த சக்தி, பராசக்தி அப்படின்னு சூரியனை சொல்றது.
சூரியனுக்கு ஒரு பேர் ரெண்டு பேர் அல்ல, எக்கச்சக்கமான பெயர்கள். இந்த சூரியனுக்கு தான் பல்வேறு பெயர் கொடுத்து வணங்குனாங்க. ரவினா இரவை விரட்டுறவன் அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு ராமன் நம்ம சொல்றோம். இந்த ராமன்கிற பேர் எதுக்குள்ள எடுக்கிறாங்கன்னா பரமன்கிறதுக்குள்ள இருந்து எடுக்கிறாங்க. பரமன் அப்படிங்கிறதுல இருந்து இந்த பாவை அகற்றியாச்சுன்னா ரமன்னு வரும். ரமன் சொல்லிட்டு இஸ்லாமியர்கள் எக்கச்சக்கமான பேர் இருக்கு. யூதர்கள்ல இருக்கு. யூதர்களுடைய இஸ்ரேல்ல வந்து ராம்லா அப்படிங்கிற இடம் இருக்கு. அந்த பேர் எங்க இருந்து எடுக்கிறாங்க அப்படின்னாக்கா பரமன் அப்படிங்கிற அந்த சிவ தத்துவ சொல்லுல இருந்து தான் எடுக்கிறாங்க. அப்ப ஆதி சிவ தத்துவ சொல் என்னது அப்படின்னா பறையன். இந்த மானிட பிறவியின் முதல் உச்சரிப்பை பானாதான். பர அப்படிங்கிற வார்த்தை தான், பர பரி அப்படிங்கிற வார்த்தையை தான் முதன் முதலாக இந்த மானிட இனம் உச்சரித்தது. அதுல இருந்துதான் அகரம் தொடங்கும். இப்பன்னா பிளஸ் ஆனா அதுதான் பானா. பானாவில இருந்துதான் எல்லாம் தொடங்கும். இப்பன்னான்னு சொல்லும் போது உதடு ஒட்டும், இம்மன்னான்னு சொல்லும் போது உதடு ஒட்டும். ஆனா பலதரப்பட்ட மிருகங்கள்ட்டையும் அந்த ஒரு ஒலி இருக்கு. அதனால நாம தான் அதை உச்சரிச்சோம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இம்மன்னாவை ஓம்காரம் வந்து எல்லாத்துக்கிட்டே இருக்கு. அது ஜீவநாதம் ஓம்காரம், அது எல்லா உயிர்கள்ட்டையும் இருக்கு. சுவாசிக்கக்கூடிய எல்லா உயிர்கள்ட்டையும் அந்த ஓம்காரநாதம் இருக்கு. இப்ப இம்மன்னாவை நம்ம எடுத்துக்க முடியாது. இப்பன்னாதான், இப்பன்னா பிளஸ் ஆனா அதுதான் முதல் உச்சரிப்பு. அந்த அந்த பானாவில இருந்து தொடங்குறதா பறையன், பரமன், பர ஐயன், பரத்தில் இருப்பவன், பரமேஸ்வரன், பரம ஈஸ்வரி, பறையா, பரியா, பைதா அப்படின்னு சொல்லிட்டு நெல்லை மாவட்டத்துல பைதான்னு சொல்லுவோம். நாங்க மாட்டு வண்டி பைதாவை கலத்தணும், மாட்டணும், அதுக்கு கிரீஸ் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கு மை போடணும்னு சொல்லுவோம். பைதாவை கலத்தி மை போடணும் அப்படின்னு சொல்லுவோம். பைதான்னா வட்டம் அப்படின்னு அர்த்தம். அந்த பைதாங்கிற வார்த்தை எங்க இருந்து வருது அப்படின்னாக்க இந்த பறையாங்கிற வார்த்தையில இருந்து தான் வருது. முதன் முதலாக இந்த மனிதன், ஆதி மனிதன், மலையில் வாழ்ந்த நாகர்கள், அந்த நாகச்சித்தனின் வகைராக்கள் அவங்க வந்து முதன் முதலாக கண்ட வட்டம், துல்லியமான வட்ட வடிவம் அப்படிங்கிறது பறை வட்டம், அதாவது சூரிய வட்டம். அதை பார்த்து தான் வட்டு கண்டுபிடிச்சான். அப்புறம் தான் பானை செய்ய ஆரம்பிச்சான்.
அந்த சூரிய வட்டம் பறை வட்டத்தை பார்த்துதான் வந்து வட்டு கண்டுபிடிச்சான். வட்டு கண்டுபிடிச்ச பிறகு பானை செஞ்சான், என்னெல்லாமோ செஞ்சான், வட்டில் செஞ்சான், கும்பா செஞ்சான், கும்ப கலையம் செஞ்சான், கோபுரத்தின் மேல உட்கார வைக்கிற அந்த கும்பகலையம் செஞ்சான். அதுலதான் வந்து தானியங்களை போட்டு வைப்போம் நாம. இப்படியெல்லாம் வந்து இதுக்கு இதனுடைய தொடக்க மூலம் எங்க அப்படின்னாக்க அது பறையன்றிருந்து தொடங்குது. பறையன்னா யாரு? சூரியன். எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கான் பறையன்னா இந்த மானிடன் அப்படி. மானிடன் எதனால இவன் பறையன் அப்படின்னா இவன் ஆதி மனிதன் அப்படிங்கிறதுனாலதான் இவன் பறையன். மற்றபடி ஆதி பறையன் அப்படிங்கிறது சூரியன் தான். சிவ சூரியன் அவன் தான் ஆதி பறையன். அந்த சூரியனே ஆதி பறையன்கிறப்போ பறையன்கிற வார்த்தையை சொல்றதுக்கு நமக்கு என்ன கூச்சமா அச்சமா? கிடையவே கிடையாது. என்னைக்கு இத எல்லாரும் தெரிஞ்சுக்கிறாங்களோ அன்னைக்கு நான் பறையன்னு மாறுதட்டி எல்லாரும் சொல்ல முன் வருவான். இன்னைக்கு நிறைய பேரு பறையன்னு சொல்றதுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு அச்சப்பட்டுக்கிட்டு ஒழிச்சுக்கிட்டு வேற சாதி பேர்ல நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கான். சிட்டில எல்லாம் இப்ப பார்த்தாக்கா இப்ப சென்னை, கோயம்புத்தூர், மதுரை இந்த மாதிரி எல்லாம் போயாச்சுன்னா நகர்ப்புறங்கள்ல குடியேற பறையர்கள் வந்து தங்களுடைய சொந்த சாதிய சொல்றது இல்ல. பறையர் மட்டும் இல்ல, இந்த பட்டியல் சமூகம்னு சொல்லப்படக்கூடிய இந்த சமூகத்தில் உள்ள பல சமூகங்கள் வந்து தன்னுடைய சாதிய அந்த நகர்ப்புறங்கள்ல நாகரிக வாழ்க்கையினுடைய அந்த நிலைக்கு போன பிறகு அவங்க சொல்ல மறுக்கிறாங்க. ஆனா இந்த தெளிவு அவங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா அவன் மாறுதட்டி சொல்லுவான், எல்லா இடத்துலயும் சொல்ல ஆரம்பிப்பான். அவன் சொல்ல ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் நாம இந்த பதிவை இடுகிறோம். நிறைய பேர் வந்து புரியாம இது பறையனுக்கே இன்னைக்கு இன்றைய பறையர்களுக்கே புரியலை. ஏன்னா இவங்க வீழ்த்தப்பட்டு பல தலைமுறைகள் ஆயிடுச்சு. பல தலைமுறைகளாக இவர்கள் வந்து இயலாமையிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், போராடி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால இவங்களுக்கு அந்த அதனுடைய அந்த தொடர்பு இல்லாம போனதுனால இது நிறைய பேருக்கு தெரியுது. ஆனா இது அந்த அளவு பரவலா எல்லாருக்கும் தெரியல. இன்று சோசியல் மீடியா மூலமா நிறைய மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு இது. அதனால நிறைய இளைஞர்கள் நான் பறையன் அப்படின்னு சொல்லிட்டு மாறு தட்டிட்டு வாரான். பறையனை தான் நம்ம சொல்லணும், தலித்துன்னு சொல்லக்கூடாது, வேற தேவையற்ற வார்த்தைகள் எல்லாம் நமக்கு வேண்டாம், பறையன்னு நம்ம சொல்லுவோம் அப்படின்னு இது சிவமரபு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டான்.
புரிஞ்சுக்கிட்ட இளைஞர்கள் வலியுறுத்துறாங்க. இன்றைக்கு மாற்றம் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. சில பெரிய மண்டைகள் நரமுடிகள் தான் வந்து நிறைய மாறாம இருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் தெரியாது, பார்த்துக்கிடுங்க. இளைஞர்களுக்கு இப்போ புரிய வருது. இப்ப அந்த ரெண்டு விதமான ரா, அந்த ரெண்டுமே போட்டு எழுதலாம், தப்பே கிடையாது. எந்த ரா போட்டு எழுதினாலும் பறையன் எழுதினாலும் அது சிவசூரியனை தான் குறிக்கும். இது எவருமே இந்த உலகத்துல மறுக்க முடியாது. ஏன்னா இந்த தமிழ் வந்து ஆதி பறைக்கிராதக மொழி, ஆதி மனிதன் பறைந்த மொழி, பறைமொழி. பறைமொழிக்கு தான் ஒரு கூடுதல் பேர் வந்து தமிழ்னு சொல்லப்படுது. பறையன் அப்படிங்கிறதா சிவ மரபு, ஆதி இனம் அப்படின்னு சொல்றது அது பறையன் தான். இன்னைக்கு ஆதீன மடம் அப்படின்றாங்க, அது பறையனுடைய மடம் தான். அது அந்நியர்களுடைய வரவு, அவர்கள் எல்லாம் டேக் ஓவர் பண்ணிக்கிட்டாங்க. இன்னைக்கு அவங்க கையில இருக்கு. இன்னைக்கு தமிழ் அப்படிங்கிற போர்வையில வேற பரிணாமத்துக்கு அந்த மக்களை மாற்றி அங்க நிறைய ஊடுருவெல்லாம் கலப்பெல்லாம் பண்ணி அது அங்க அந்த மடம் இயங்கிக்கிட்டு இருக்கு. அது பற்றிய நம்ம செய்திகளை நாம இன்னும் வரக்கூடிய காணொளிகள்ல பார்ப்போம். இந்த ஆதீனம் அப்படிங்கிறது ஆதி இனம். அந்த ஆதி இனம் தான் இந்த பறையரினம். இந்த பறையர் இனத்துல தோன்றிய முதல் பரிணாமம் தான் கோலியன் அப்படிங்கிறது. இந்த கோலியன் யார் அப்படின்னா, முதன் முதலாக வேட்டையாடுறதுக்கு குச்சியை கையில எடுத்தவன். குச்சின்னா கம்பு, மர குச்சியை கையில எடுத்தவன். நல்ல வலியதான வல்லிய மர குச்சியை கையில எடுத்தான். அந்த மர குச்சி தான் வந்து சுடலை ஆண்டவனுக்கு கையில இருக்கும். வல்லைய கம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. வல்லிய கம்பு, வல்லைய கம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுடைய கோயில்ல சுடலை மாடன் சாமி வேட்டைக்கு போகக்கூடிய நேரத்துல அந்த வல்லைய கம்பை கையில எடுத்துக்கிட்டு தான் போகும். அதுல மணியெல்லாம் கட்டி விட்டு, வல்லைய கம்புங்கிறது மிக வலிமையான ஒரு கம்பு. அந்த கம்பை வச்சுக்கிட்டு தான் அது வேட்டைக்கு போகும். முதன் முதலாக அந்த குச்சியை எடுத்து வேட்டைக்காக வேண்டி என்னைக்கு குச்சி எடுத்தானோ அன்னைக்கு தான் இவன் வெற்றி கொள்ள ஆரம்பிக்கிறான். அதிகப்படியான வேட்டையில வெற்றி கொள்ள ஆரம்பிக்கிறான். எதிர்த்த மனிதர்களை வெற்றி கொள்ள ஆரம்பிக்கிறான். அதுதான் அந்த கோல். அந்த கோல்ல வந்து எல்லார் கையிலையும் பின்ன அந்த மலை வேடர்கள்ட்ட வந்து எல்லார் கையிலையும் கோல் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்ப அதுல வலிய கோல் எவன் வச்சிருக்கான் அவன் தான் தலைவன். அதான் வல்லைய கம்புன்னு சொல்றது. வல்லையன்.
வலிமையான ஐயன் அப்படின்னு அர்த்தம். அந்த வலிமையான ஐயன் எதனால அவன் வலிமையான கம்பை அவன் வச்சிருக்கான் அப்படின்னு அர்த்தம். அதான் அவன் தலைவன். மலை வேடன்ல தலைவன் சுடலை ஆண்டவன். அந்த அந்த மலை நாகரிகம் வேட்டைக்கு போறது எல்லாமே இன்றும் இருக்கு. அதை கொஞ்சம் இன்றைக்கு புரியாத மக்கள் கொஞ்சம் கொஞ்சம் மாத்தி மாத்தி சொல்ல ஆரம்பிச்சு மனிதனை சுடுகாட்டுல இருந்து எல்லாம் அவன் சாப்பிடுவான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு கற்பிதத்தெல்லாம் அன்னைக்கு பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. ஏன்னா சுடலை ஆண்டவர் கோயில் கொடை விழாவை வந்து அது எங்களுடைய சொந்த கோயில் திருவிழா, அதை ஒன்றா இருந்து நடத்துற கூட்டத்துல உள்ள வந்தானா அந்த சுடலை ஆண்டவன் சிவன் தான் வந்து. சுடலை ஆண்டவன்னா சிவன் தான். பரன், பரமன், பறையன், அவனுக்கு தான் பரன் போட்டு பலி கொடுக்கிறது. அந்த பலிபீடத்தை பரன்னு சொல்லுவோம் நாங்க. பரன் போட்டு பரன்ல அந்த பலியிடக்கூடிய மிருகங்களை போட்டு அந்த இடத்துல பலியிடுறது, பரமனுக்கு பலி கொடுக்கிறது. எல்லாத்தோட பழமையான நாகரிகம் அந்த சுடலை ஆண்டவன் கோயில்ல நடக்கக்கூடிய அந்த நாகரிகம் தான். பரமனுக்கு பரன் போட்டு பலியிடுறது, அவன் மேல இருக்கிறவன் எடுத்துக்குவான் அப்படிங்கிற மாதிரி. மலை சித்தன், மலை வேட தலைவன், அவன் மரணித்த பிறகு அந்த சூரியன்ட்டே போயிட்டான், அவன் தான் பிறந்து வந்தான், அவன்கிட்ட போயிட்டாங்கிற நம்பிக்கை இன்றும் சுடலை ஆண்டவன் மலை அரசன் முண்டன். முண்டன்னா முந்தி பிறந்தவன் அர்த்தம். முதல்ல அந்த சுடலை ஆண்டவன் கோயில்ல கதை படிப்பாங்க. முண்டன்னா முந்தி பிறந்தவன். முந்தி பிறந்தவன் யாரு? சூரியன். சுடலை ஆண்டவனை வந்து அரசனா வந்து அரசன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வழிபடுறது நாம. சுடலை ஆண்டவன் முண்டன். முண்டன் வந்து சுடலை ஆண்டவனுக்கும் முந்தி பிறக்கிறான். முந்தி பிறந்தவன் தான் முண்டன். இந்த கதைகள் எல்லாம் வந்து அந்த சுடலை மாடசாமி கோயில்ல வில்லுப்பாட்டுலயே வந்து இருக்கு. ஆனா முழுமையாக அதை புரிகிற மாதிரியான ஒரு இதுல இல்ல. இருந்தாலும் நான் அது பற்றி என்னுடைய அது குலதெய்வம் அப்படிங்கிறதுனால அது பற்றி நான் வெளிப்படுத்துறேன். முந்தி பிறந்தவன் முண்டன், அதுக்கு பிறகு பிறந்தவன் சுடலை ஆண்டவன்.
இவங்களுக்கு அடுத்துதான் வேற பெரிய ஆண்டவர்னு சொல்லுவாங்க. சுடலை ஆண்டவரை பெரிய சாமின்னு சொல்லுவாங்க. வட மாவட்டங்கள்ல பெரிய ஆண்டவர்னு சொல்லுவாங்க. ஒரே சாமியை தான் எல்லா இடத்துலயும் வேற வேற பெயர் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. பொதுவா நான் சொல்லல, தாமிரபரணி அந்த நதிக்கரை நாகரிகம் தான் முதல் மூத்த நாகரிகம் அப்படிங்கிறது ஆராய்ச்சியாளர்களுடைய கருத்து, பல ஆராய்ச்சியாளர்களுடைய கருத்து. நமது ஆராய்ச்சியிலையும் நமக்கு அது ஓரளவு புரிய வருது. இந்த பதிவினுடைய தொடராக இது சார்ந்த இன்னுமான கருத்துக்களை அடுத்த பதிவுல நாம சந்திப்போம். காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.